sundar c இந்த ப்ராஜெக்ட் சிபாரிசு பண்ணது கமல் தான். அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒரு காரணம் என்னன்னா, இது ராஜ்கமல் ப்ரொடக்ஷன், கமலஹாசனுடைய தயாரிப்பு. ஒரு பட்ஜெட்ல படம் பண்ணணும், ரஜினியும் இருக்கணும், அந்த வியாபாரமும் இருக்கணும், ஆனா பட்ஜெட்லையும் படம் பண்ணணும். அப்படின்னும் போது அதுக்கு யார் சரியா வருவா அப்படின்னா sundar c சரியா வருவார். நடந்த உண்மை என்ன அப்படின்னா, sundar c சொன்ன கதை ரஜினிக்கு பெருசா உடன்பாடு இல்லை. தொடர்ந்து மூணு கதை சொன்னதுலயும் ரஜினிக்கு பிடிக்கலன்னும் போது sundar சியும் ஒரு பெரிய டைரக்டர், பல படங்கள் வெற்றி படங்கள் கொடுத்தவர், அவருமே ஹர்ட் ஆகி சரி இந்த ப்ராஜெக்ட் வேணாம், இது வந்து பிரச்சனைக்கு உள்ளாயிடக்கூடாது, சிக்கிக்க கூடாது அப்படிங்கிறதுனால அவர் வெளில வந்துட்டார். இதுதான் உண்மை. sundar c ரஜினி சொல்லியிருக்காரு, கொஞ்சம் ட்ரெண்டில் ஏதாவது இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ sundar c வந்து எப்படின்னா, அப்போ நான் ட்ரெண்டில் வந்து கதை சொல்லலையா, அப்போ நான் ட்ரெண்டில் உள்ள இயக்குனர் இல்லையா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் sundar சிக்கு, அது மன வருத்தங்கள், அது வரதான் செய்யும். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ இந்த லைனே ஓகே ஆகலை, ரஜினிக்கு பிடிக்கல அப்படின்னும் போது ஒரு டேரக்டர் அவர் என்னதான் செய்வார். இன்னைக்கு வந்து படம் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு சூப்பராக கொண்டாடுறாங்க. அதே நேரத்தில் நல்லா இல்லை அப்படின்னா பயங்கரமாக ட்ரால் பண்ணி விமர்சனம் பண்ணி அந்த படத்தை டீகோட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஒரு படம் வந்து நம்ம தொடங்கி அது ஷூட்டிங் எல்லாம் போனதுக்கப்புறம் அதுக்குள்ளே ஏதாவது வந்து மாட்டிக்குமோன்ற பயம் இருந்ததுனால இப்பவே இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து வெளில வந்துடலாம் அப்படின்றத அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டார்.
இன்னைக்கு நம்மளோட Oscar movie producers Balaji Prabhu அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமூக வலைத்தளங்களில் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போகக்கூடிய விஷயம், அதாவது sundar c வந்து இந்த படத்தை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஸோ அதை பற்றி நீங்கள் எப்படி சார் நினைக்கிறீங்க?
வந்து எப்படின்னா, sundar c டைரக்ட் பண்ணுறதா வந்து நவம்பர் ஏழாம் தேதி கமலஹாசன் பர்த்டே அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ ரஜினி கமல் ரெண்டு பேரும் ஒரு படம் நடிக்கிறதா இருந்தாங்க. அந்த ரஜினி கமல் நடிக்கிற படம் வந்து கேரக்டர் சரியாக செட் ஆகலை. அதாவது ரெண்டு பேருமே ஈக்குவலாக ஸ்க்ரீ ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணி நடிக்கிறதா இருந்தாங்க. அதுக்கு வந்து இயக்குநர்கள் சரியாக செட் ஆகலை. lokesh kanagaraj ஓட பண்ணலாம் அப்படின்னா கூல்வி கூலி தோல்விக்கு அப்புறம் ரஜினிகாந்துக்கு lokesh kanagaraj மேலே பெரிய நம்பிக்கை கிடையாது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நெல்சனை வச்சு பண்ணலாம் அப்படின்னா நெல்சன் வந்து இப்போ ஜெயிலர் டூ பண்ணிட்டு இருக்காரு. ஜெயிலர் டூ முடிச்சு அடுத்த ஆகஸ்ட்டில் ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த படத்தை ப படத்தோட படப்பிடிப்பை ஆரம்பிக்க முடியும். அதனால் அவ்வளோ நாள் வந்து வெயிட் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால ரஜினி கமல் ரெண்டு பேருமே ஈக்குவல் ஸ்பேஸ் ஷேர் பண்ணி நடிக்க நடிக்க இருந்த படம் அதை கொஞ்சம் மாற்றி ரஜினி ஹீரோவாக நடிக்கிறதாகவும் கமல் வந்து அதில் ஒரு கேமியோவாக நடிக்கிறதாகவும் பிளான் பண்ணி அந்த படத்தை வந்து ரஜினி வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்க்கு பண்ணி கொடுக்குறார். ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்க்கு ஏன் பண்ணி கொடுக்குறாரு அப்படின்னா, கமலஹாசன் வந்து இந்த தக் லைஃப் எடுத்த வகையில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கோடி ரூபா நஷ்டமாச்சு. அமரன் அப்புறம் வந்து நம்ம விக்ரம் இந்த படங்களில் வந்து பெரிய லாபம் கிடைச்சிச்சு. அந்த லாபத்தை எல்லாமே வந்து கமலஹாசன் வந்து இந்த தக் லைஃப் படத்தில் விட்டுட்டாரு. இப்போ கமலஹாசன் வந்து பெரிய கடன் சுமையில் இருக்காரு. கடன் கொடுத்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் வந்து நெருக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எப்போ கொடுப்பீங்க எப்போ கொடுப்பீங்கன்னு. ஸோ இமீடியட்டாக ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பித்து அந்த ப்ராஜெக்டில் வர லாபத்தை எடுத்து கடன்காரன்ட்ட கொடுக்கணுன்றதுனால ரஜினியோட ப்ராஜெக்ட் வந்து இம்மீடியட்டாக வந்து ஸ்டார்ட் பண்ணுற பிளான் பண்ணுறாங்க. ஸோ ரஜினி ஹீரோவாக நடிக்கிறது, கமல் வந்து ஒரு கேமியாவாக நடிக்கிறது ஒரு பிளா ஒரு பிளானு. அந்த படத்துக்கு வந்து யாரை வந்து டேரக்டராக போடலாம், அதாவது வந்து இது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் பிளானிங்கில் கரெக்டாக முடிக்கணும், சொன்ன மாதிரி படத்தை முடிக்கணும், இதெல்லாம் இருக்கிற மாதிரி. அதே நேரத்தில் வந்து ரஜினி கமல் ரெண்டு பேருமே வந்து பெரிய ஸ்டார்ஸாக இருக்கிறதுனால ரெண்டு பேரையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய டேலண்ட் உள்ள ஒரு இயக்குனர் வேணும். அது ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் sundar c யை ஏன் செலக்ட் பண்ணாங்க அப்படின்னா, ஆல்ரெடி ரஜினியோட அருணாச்சலம் பண்ணி படம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கமலோட அன்பே சிவம் படம் பண்ணியிருக்காரு. ஸோ இதை ஆல்ரெடி ஸ்டார் நடிகர்களோட ஒர்க் பண்ணியிருக்காரு. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் கூடயுமே sundar c வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறதுனால இந்த படத்துக்கு sundar c இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது வந்து ரஜினி வந்து வழக்கமாக வந்து இந்த ஜெயிலர், கூலி இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டு குத்து அடிதடி ரத்தம் இப்படி இருக்கிறதுனால ஒரு ஒரு லைட்டர் வெயிட்டில் ஒரு படம் பண்ணலாம், அப்போ சந்திரமுகி மாதிரி, குரு சிஷ்யன் மாதிரி, அண்ணாமலை மாதிரி ஒரு படம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் ரஜினிக்கு இருந்தது. ஸோ அதனால் வந்து sundar c வந்து காமெடி படங்கள் ரொம்ப பிரமாதமாக பண்ணுவார். அதே நேரத்தில் எல்லா படங்களும் வெற்றி படங்களாக பண்ணுவார். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு படங்களுக்கு மேலே பண்ணி வெற்றி பட இயக்குனராக இருக்கார் sundar c. அப்படின்னு இருக்கும்போது sundar c சரியாக இருப்பான்னு sundar c ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த ப்ராஜெக்ட் டிசைன் பண்ணி ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது காரணம் என்ன அப்படின்னா, இப்போ கமலஹாசனுடைய பர்த்டே வந்து நவம்பர் ஏழாம் தேதி வந்துச்சு. அன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட் அனௌன்ஸ் பண்ணால் அது ஆடியன்ஸ்க்கு ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட் வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரஜினியே வந்து கமல் கிட்ட கேட்டுக்காரு. அதாவது கமல் என்ன திடீர்னு வந்து இந்த ப்ராஜெக்ட் அனௌன்ஸ் பண்ணுறீங்க, எதுவுமே பிளான் இல்லையே, ப்ரிப்பரேஷனே இல்லையே, இன்னும் sundar c ட்ட நான் கதையே கேட்கலையே அப்படின்னும் போது கமல் ரஜினிட்டு சொல்கிறார், இல்லை இல்லை அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூலாக இருங்க, நம்ம வந்து உட்காந்து டிஸ்கஷன் பண்ணி நல்ல ஒரு கதை நம்ம தயார் பண்ணிக்கலாம். sundar c ஏற்கனவே வெற்றி படங்கள்லாம் கொடுத்தவர் தானே, உங்களே வந்து உங்களை வச்சே பார்த்தீங்கன்னா அருணாச்சலம் படம்லாம் கொடுத்தவர் தானே, அதனால் நீங்கள் ஒன்றும் கவ கவலைப்படாதீங்க அப்படின்னு.
இப்போ sundar சியை உள்ளே கொண்டு வந்தவர் கமல் அவர்கள் தான்.
ஆமாம், sundar c யை உள்ளே கொண்டு வந்தது, sundar c இந்த ப்ராஜெக்ட்டுக்கு சிபாரிசு பண்ணது கமல் தான். அதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒரு காரணம் என்னென்னா, இது raj kamal films production, கமலஹாசனுடைய தயாரிப்பு. ஸோ இந்த இடத்துல வந்து பெரிய பட்ஜெட்டில் படத்தை எடுத்தால் அது வந்து பெரிய வியாபாரம் பண்ணி ஒருவேளை ஓடாம கிடாம போனால் மறுபடியும் கடன் சிக்கலாயிரும். ஒரு பட்ஜெட்டில் படம் பண்ணணும், ரஜினியும் இருக்கணும், அந்த வியாபாரமும் இருக்கணும், ஆனால் பட்ஜெட்லேயும் படம் பண்ணணும். அப்படின்னும் போது அதுக்கு யார் சரியாக வருவா அப்படின்னா அந்த வகையில் பார்த்தீங்கன்னா sundar c சரியாக வருவார். இன்னொரு பக்கம் நான் சொன்னேன்ல, ரஜினி வந்து ரொம்ப ஆக்ஷன் படங்கள் நடித்து இப்போ லைட்டர் வெயிட்டில் ஒரு படம் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்காருன்னு. ஸோ அதுக்கு வந்து sundar c சரியாக வருவார். அரண்மனை ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்புறம் பல படங்கள் வந்து sundar c இப்போ வந்து எப்படி சொல்கிறது, ஹியூமரோட படங்கள் எடுத்து வெற்றி படங்கள் கொடுத்த ஒரு எப்படி சொல்கிறது ப்ரூவ் பண்ண ஒரு டேரக்டர். முப்பத்தஞ்சு நாற்பது படங்கள் எடுத்த இன்னைக்கு தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது வருஷங்களுக்கு மேலே வெற்றி பட இயக்குனராகவே ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி இருக்கும்போது அவரால் இது முடியும் அப்படின்னு சொல்லி கமல் நினைக்கிறாரு, பட்ஜெட்டில் இருக்கணும்னு கமல் நினைக்கிறாரு. ஸோ இந்த ரெண்டு பேர் கமல் ரஜினி ரெண்டு பேரையும் ஹேண்டில் பண்ணுற திறமை வந்து sundar c ட்ட இருக்குன்னு கமல் நினைக்கிறாரு. ஸோ அதனால தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து sundar c பண்ணிட்டோன்னு கமல் தான் முடிவு பண்றாரு. ரஜினிக்கு ஆரம்பத்திலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தாட்டு, ரெண்டு மனசுன்னு சொல்லுவாங்கல்ல, அது சரியா வருமா அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்துச்சு. கதையுமே வந்து கேட்காம, கதையே ஃபைனலைஸ் பண்ணாம,
ரஜினி அவர்கள் கதையே கேட்காம தான் இதை அக்செப்ட் பண்ணாரு.
ஆமா கதையெல்லாம் கேட்கல. இப்போ ஏன் கதை கேட்கல அப்படின்னா, இது கமலஹாசனுடைய தயாரிப்பு, ராஜ்கமலுக்கு ஒரு படம் பண்ணி கொடுக்குறேன்னு ரஜினி ஒத்துக்கிட்டாரு. ஸோ இந்த இடத்துல வந்து sundar c வந்து டைரக்டர் வந்து ரஜினி ஒரு வாட்டி மரியாதை நிமித்தமாக பார்த்துட்டாரு. இருந்தாலும் வந்து ரஜினியால் வந்து தட்ட முடியல. இந்த ஏழாம் தேதி நவம்பருங்கிறது கமலஹாசனுடைய பிறந்த நாளாக இருந்ததுனால அதை காரணம் காட்டி கமலஹாசன் சொன்னதுனால இதை வந்து ரஜினியால் தட்ட முடியல. இதுதான் உண்மை. அதனால ரஜினி வந்து ஓகே ஓகே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அந்த அந்த ப்ராஜெக்டை தான் வந்து அவங்க வந்து இப்போ அந்த நவம்பர் ஏழு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இதுக்கு சுந்தர்சியுமே வந்து ஆட்சேபனை தெரிவிச்சிருக்காரு. அது என்னன்னா, சார் கதையே ரெடி ஆகலையே, லயனே ரஜினி கே ரஜினி சார் கேட்கலையே, இந்த ப்ராஜெக்டே நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லி கமலஹாசன் கிட்ட வந்து sundar c கேட்டிருக்காரு. அப்போ கமல் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்ன சுந்தர் ஒரு படம் பண்ண முடியாதா, ஒரு கதை பண்ண முடியாதா, எத்தனையோ கதைகள் அப்படி பண்ணிகிட்டே இருக்கீங்க, இதெல்லாம் பண்ணிக்கலாம் விடுங்க, வாங்க அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னே சுந்தர்சியுமே ஒரு தயக்கம் காட்டியிருக்கார். ஆனால் ரெண்டு பேரும் வந்து அன்னைக்கு கமலுடைய பர்த்டே அன்னைக்கு ரஜினியும் sundar c எல்லாம் கமல் ஆஃபீஸ் போய் ராஜ்கமல் ஆஃபீஸில் இந்த பெரிய அறிவிப்பை கொடுத்து ஃபோட்டோவெல்லாம் கொடுத்து இந்த படம் வந்து தொடங்கிட்டாங்க. தொடங்கினதுக்கப்புறம் கதை ரெடி ஆகாதனால ஒரு லயன் ஒன்று ரஜினிக்கு சொல்லி ஓகே பண்ணாதான் அடுத்தடுத்து தொடர முடியுங்கிறதுனால ஐடியல் பீச் ரிசார்ட்னு இருக்குது, அதாவது ஈசிஆரில் இருக்குது, மகாபலிபுரத்துக்கு முன்னாடி இருக்குது. அங்கே வந்து ரூம் போட்டு கொடுத்தாங்க. சுந்தர்சிக்கு ஒரு டீலக்ஸ் ரூமு, சுந்தர்சியோட ஒரு இருபது பேருக்கு உதவியாளர்களுக்கு ரூம் எல்லாம் போட்டு கொடுத்தாங்க. ரெண்டு நாள் மூணு நாள் வந்து கதை விவாதம் நடந்தது. அந்த கதையில் வந்து ஏதாவது முழு கதையும் பண்ணிட்டாங்களா அப்படின்னா கிடையாது. ஒரு லயன், இது எப்படின்னா ஒரு ஸ்கெலிட்டன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்கெலிட்டன் கிடைச்சாதான் கண்ணு மூக்கு வாயெல்லாம் வச்சு அடுத்தடுத்து பண்ண முடியும்.
ஆன்லைன்
அதனால அந்த லயன் வந்து ரஜினிக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு லயன் ரெடி பண்ணிட்டு ரஜினியை போய் பார்க்குறாரு sundar c. ரஜினி பார்த்தோன்னா ரஜினி என்ன சொல்றாருன்னா கதையை கேட்குறாரு. கேட்டுட்டு இன்னும் கொஞ்சம் பெட்டராக எதாவது பண்ண முடியுமா, இன்னும் ஏதாவது கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ சுந்தர்சிக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இந்த லைன் பிடிக்கலன்னா தான் அப்படி சொல்லுவாங்க. ஓகே சார் பண்ணலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், வேற ஒரு லைன் ரெண்டு நாளில் ரெடி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ரிசார்ட்டுக்கு வந்து மறுபடியும் உதவியாளர்களோடு டிஸ்கஸ் பண்ணி வேற ஒரு லைன் ரெடி பண்ணிட்டாங்க. அந்த உதவியாளர்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, சூப்பராக இருக்கும் தலைவருக்கு இந்த லைன் நல்லாயிருக்கும், பிரமாதமாக இருக்கும், இதை சொல்லுங்க அப்படின்னோன்னா அதை போய் சொல்கிறாரு. அங்கேயும் ரஜினி என்ன சொல்கிறாருன்னா சுந்தர் சீட்டு, சுந்தர் இன்னும் இன்னும் வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. ஸோ சுந்தர் சிக்கு வந்து மறுபடியும் புரிஞ்சிருச்சு என்னன்னா இந்த கதையும் வந்து அவருக்கு பிடிக்கல, என்ன பண்ணுறது அப்படின்னும் போது சரி சார் பண்ணிட்டு வரேன் சார் அப்படிங்கிறாரு. ஏன்னா அவர் ஒரு பெரிய ஸ்டாரு, இப்போ கமலஹாசன் ப்ரொடக்ஷன் வேற, இது ரஜினி கமல் சேர்ந்து நடிக்கிற படம் வேற. ஸோ இதுக்கான இயக்குட இயக்கிறதுக்கான வாய்ப்பு எத்தனையோ இயக்குநர்கள் இருந்தும் sundar c கொடுத்துருக்காங்கன்னா அப்போ எவ்வளோ மரியாதை கொடுத்துருப்பாங்க சுந்தர்சிக்கு அவங்க. அதனால ஓகே சார் பண்ணுறேன் சார். மறுபடியும் வந்து ரெண்டு நாளில் மறுபடியும் வந்து ரெண்டு நாளில் வேற ஒரு லைன் வந்து ரெடி பண்ணிட்டு ரஜினிட்டு போய் சொல்கிறார். அப்போ ரஜினி சொன்ன விஷயந்தான் சுந்தர்சிக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, சுந்தர்சிட்ட ரஜினி சொல்லியிருக்காரு, இன்னைக்கு கொஞ்சம் ட்ரெண்டில் ஏதாவது இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ sundar c வந்து எப்படின்னா, அப்போ நான் ட்ரெண்டில் வந்து கதை சொல்லலையா, அப்போ நான் ட்ரெண்டில் உள்ள இயக்குனர் இல்லையா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் sundar சிக்கு. அது மன வருத்தங்கள், அது வரதான் செய்யும். காரணம் என்னென்னா, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு படங்களுக்கு மேலே பல வெற்றி படங்களை கொடுத்து இன்னைக்கும் வெற்றி படங்களை கொடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த படம் தொடங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கமல் ரஜினி ரெண்டு பேருமே மூத்தி மூக்குத்தி அம்மன் படம் இருக்கு இல்லையா, அந்த நயன்தாரா நடிக்கிறாங்கல்ல, அந்த மூக்குத்தி அம்மன் டூ படத்தை வந்து பார்த்துருக்காங்க.
Mookuthi Amman two
எடுத்த வரைக்கும் பார்த்து திருப்திப்பட்டு தான் ஓகே சொல்லியிருக்காங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ இந்த லைனே ஓகே ஆகலை, ரஜினிக்கு பிடிக்கல அப்படின்னும் போது மூணு லைன், ஒரு டேரக்டரு பெரிய டேரக்டர் மூணு லைன் சொன்னதுக்கப்புறம் அவர் என்ன தான் செய்வார்? அவர் வேற வழி இல்லாமல் என்னென்னா, ஓகே சார் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து ரிசார்ட்டுக்கு வந்து உதவியாளர்களோட, நண்பர்களோட, மனைவி குஷ்புவோட எல்லாரோடையும் வந்து எப்படி சொன்னால் டிஸ்கஸ் பண்ணி இந்த லைன் வந்து <clears throat> பிடிக்கலைங்கிறாரு, அந்த மூணு லைன் சொல்லிட்டேன் என்ன செய்யறது அப்படின்னும் போது sundar c ஒரு விஷயம் ஃபீல் பண்ணுறாரு. என்ன அப்படின்னா, அவர் பல வருடங்களுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோஸ் வச்சு படம் பண்ணுறதெல்லாம் நிறுத்திட்டார். அவரே ஹீரோவாக நடித்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா விமல், ஜேய், அப்புறம் ஜீவா, அப்புறம் இந்த மிர்ச்சி சிவா, இவங்கள மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா மசாலா காப்பி, காப்பியில் மசாலா ஏதோ ஒன்று பேரை வச்சுட்டு அடித்து தூக்கி எப்படி சொல்லி சக்ஸஸ் பண்ணிட்டு போயிடுவார்.
sir சின்ன சின்ன பட்ஜெட்டில்
அரண்மனையிலே பார்ட் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு எடுத்துக்கிட்டே இருக்காரு.
அதான் சார், அரண்மனையிலே கூட ஒரு சில பகுதிகள் சரியாக போகலை, sundar c வந்து இப்போ கரண்ட் அப்டேட்டில் இல்லை, அதனால கூட இப்படி பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம்.
இல்லை அப்படிலாம் சொல்ல முடியாது தம்பி. அதாவது ஒன்று ரெண்டு படங்கள் யாருக்குமே தோல்வி இருக்கத்தான் செய்யும். யார் எவ்வளோ பெரிய இயக்குனராக இருந்தாலும் கே எஸ் ரவிக்குமார் வந்து லிங்கா கொடுக்கலையா, சுரேஷ் கிருஷ்ணா வந்து பாபா கொடுக்கலையா, எப்படி என்ன பெரிய இயக்குனராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய நட்சத்திரம் வந்து lokesh kanagaraj பயங்கரமாக கொண்டாடினாங்க. கூலி கொடுத்ததுக்கப்புறம் ஓவர் ரேட்டட் டேரக்டர்னு சொல்லியா, நெல்சன் வந்து பீஸ்ட் கொடுக்கலையா, கார்த்திக் சுப்பராஜ் வந்து சமீபத்தில் இப்போ கொடுத்த படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சுமாரான படங்கள் தான் ரெட்ரோ வரைக்கும். அதெல்லாம் வந்து எல்லா இயக்குனர்களுக்கும் தோல்வி வெற்றியெல்லாம் இருக்கும், எல்லா நடிகர்களுக்கும் தோல்வி வெற்றியெல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து சினிமா துறையில் வந்து ரொம்ப சகஜம். ஒன்று ரெண்டு படம் ஓடலைங்கிறதுனால அந்த இயக்குனரே சரியில்லாத இயக்குனருங்கிறத நம்ம சொல்லிடவே முடியாது. sundar சியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பெரிய லைம்லைட்டில் இருக்கிறது தான் இருக்கிறதுனால தான் மூக்குத்தியம்மன் டூ நயன்தாரெல்லாம் நடிக்கிறாங்க. பெரிய பட்ஜெட்டில் இந்த படம் தயாராகிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது sundar c நல்ல டேரக்டர் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த படம் இது ரஜினி வந்து இன்னைக்கு ரஜினி பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற கரண்ட்ல இருக்கிற இயக்குநர்களோட பணியாற்றுறதை ரஜினி விரும்புகிறார். ரஜினி தன்னை வந்து எப்பவுமே தற்காக்க தற்காத்துக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுவார். அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஐம்பது வருஷமா சூப்பர் ஸ்டாராக இருக்காருன்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அவர் அவர் இன்னைக்கு இன்னைக்கு ட்ரெண்ட்ல இருக்கிற இயக்குநர்களோட பயணம் பண்றார். நீங்கள் நீங்கள் lokesh kanagaraj, நெல்சன் திலீப் குமார், கார்த்திக் சுப்புராஜ், அப்புறம் வந்து ரஞ்சித்து, இவங்களாம் யார்? இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்கிற இளம் இளம் வயது இயக்குநர்கள். அதே மாதிரி இசையமைப்பாளர்களோட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் இளையராஜாவோட இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவாவோட வந்தார், அப்புறம் ஏஆர் ரஹ்மானோட வந்தார், அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து அனிருத்தோட இருக்காரு. ஸோ ரஜினி அவரை எப்படி சேவ் பண்ணிக்கிறது, அவரோட மார்க்கெட்டை எப்பவுமே எப்போ மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணுவார். ஸோ அந்த விதத்தில் வந்து ரஜினி வந்து இந்த சுந்தர்சியால் இந்த படத்தை வந்து கிராண்டேராக எடுக்க முடியுமா? அதாவது ஒரு பட்ஜெட் படம் அப்படிங்கிறதுக்காண்டி இன்னைக்கு ரஜினியை வச்சுக்கிட்டு ஒரு சின்ன பட்ஜெட்டாக எடுக்க முடியாது. ரஜினி ஒரு பெரிய ஸ்டார், கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு.
அதான் சார். அதான் சார், இப்போ வந்து ஒரு ஆக்டர் பெரிய ஆக்டர் உள்ள வராங்கனாலே அந்த ப- படத்தோட பட்ஜெட் வந்து பெரிய லெவல்ல போயிடும் இல்லையா? அந்த பெரிய ஆக்டரை வச்சுட்டு சின்ன பட்ஜெட்ல பண்ண முடியாது. ஸோ பட்ஜெட் பெருசா போகுது. ஸோ அதை sundar c ஹேண்டில் பண்றதுக்கு கொஞ்சம் தயங்குறாரு அப்படின்ற மாதிரியான விஷயம் சார்.
அதெல்லாம் கிடையாது. இது என்னன்னா ரஜினியோட சம்பளமே இரநூறு கோடி ரூபாய் கிட்ட சம்பளம் இருக்கு. இது இல்லாமல் கமல் வந்து கேமியோட நடிக்க போறாரு. இது இல்லாமல் இது வந்து ஒரு பட்ஜெட்டில் கொண்டு வந்துருவாங்க. அந்த பட்ஜெட் ரஜினி சம்பளம் மற்ற விஷயங்கள்லாம் பட்ஜெட்டில் கொண்டு வா கொண்டு வந்துருவாங்க. சுந்தர் சிக்கே முப்பது கோடி ரூபா சம்பளம். எப்படி அப்படி இப்படி பார்த்தா கூட ஒரு இரநூத்தி ஐம்பது முந்நூறு கோடி ரூபா வந்து பட்ஜெட் வந்துடும். அதை குறைச்சி ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ரஜினி அந்த ரஜினிங்கிற ஒரு குவாலிட்டிக்கு அந்த ரஜினிங்கிற ஒரு அந்தஸ்துக்கு இந்த பட்ஜெட்டு குறைஞ்சி படமே பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது அதை அதுக்கு மேலே வியாபாரம் பண்ணணும் போகணும் எல்லாம் இருக்குது. இருந்தாலும் இதெல்லாம் வந்து பல விஷயங்களை கணக்கில் பார்த்து இது ஏதாவது மிஸ் ஆயிருச்சுன்னா சிக்கலாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர் சிக்கு ஒரு பயம் வந்துச்சு. ஏன் அப்படின்னா இப்போ இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் எல்லாருமே பயங்கரமாக எல்லாரையும் ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பீஸ்ட் தோல்வின்னொன்னே நெல்சனை பயங்கரமாக வச்சு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் கூலி தோல்வின்னொன்னே lokesh kanagaraj வச்சு செஞ்சாங்க.
ஓகே.
அப்புறம் தக்லைஃப் தோல்வின்னொன்னே நம்ம எப்படி மணிரத்னத்தை வச்சு செஞ்சுட்டாங்க.
மணிரத்னம்
சங்கரை பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ அப்புறம் கேம் சேஞ்சர் தோல்வின்னொன்னே அவர் வச்சு செஞ்சுட்டாங்க. இப்போ இன்னைக்கு சோஷியல் மீடியா வந்ததுக்கப்புறம் எங்கேயும் ஓடவோ ஒளியவோ முடியாது. இந்த பிக் பாஸ்ல சொல்கிற மாதிரி அதாவது இன்னைக்கு வந்து படம் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு சூப்பராக கொண்டாடுறாங்க. அதே நேரத்தில் நல்லா இல்லை அப்படின்னா பயங்கரமாக ட்ரால் பண்ணி பயங்கரமாக விமர்சனம் பண்ணி அந்த படத்தை டீகோட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்படி ஒரு படம் வந்து நம்ம தொடங்கி அது ஷூட்டிங் எல்லாம் போனதுக்கப்புறம் அதுக்குள்ளே ஏதாவது சிக்கல் வந்து அதுக்கு மேலே வந்து அந்த படத்தை பாதியில் வெளியில் வர முடியாமல் இங்கேயும் போக இங்கிட்டு போக முடியாமல் அங்கிட்டு போக முடியாமல் மாட்டிக்குவோமோன்ற பயம் சுந்தர் சுந்தர் சிக்கு இருந்ததுனால இப்போவே இந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளில வந்துடலாம் அப்படின்றத கமலஹாசன் ஃபோன் பண்ணி சார் நான் அந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளில போகிறேன்றதை சொல்லிட்டு அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டார்.
இல்லை சார், அப்புறம் இது இது மட்டும் இல்லாமல் sundar c அவர்களுடைய மூக்குத்தி அம்மன் டூ படம் தான் வந்து இந்த படத்தை கேன்சல் பண்ணுறதுக்கான பிரதான காரணம். ஏன்னா வந்து அதோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. ஸோ அது போயிட்டு இருக்கும்போது இதுக்குள்ள வந்து அவரால், ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனுக்கு பொங்கலுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்குள்ளே இந்த படத்தை எடுத்து முடி முடிக்க முடியாது, அந்த ஒரு ப்ரெஷர் இருந்தது சுந்தர் சிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை இல்லை அதெல்லாம் வந்து தம்பி பல பல காரணங்கள் வந்து இன்னைக்கு பேசப்படுது. புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் முன்னாடியே சுந்தர் சிக்கு தெரியாதா? இதெல்லாம் முன்னாடி ரஜினி கமல் தெரியாதா? அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் காரணமே கிடையாது. அதெல்லாம் தெரிஞ்சு தான் வந்து sundar c இந்த படத்தை கமிட் பண்ணாரு. ஸோ அது ஒரு காரணம் இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குஷ்பு பிஜேபியில் இருக்காங்க, கமல் டிஎம்கேல இருக்காரு. ஸோ இதெல்லாம் ஒரு காரணமாக பேசுகிறாங்க. இது எல்லாமே எப்படின்னா அடுத்தடுத்த காரணங்களாக தேவையில்லாமல் பேசுகிறாங்களே தவிர இதில் எதுவுமே உண்மை கிடையாது. நடந்த உண்மை என்ன அப்படின்னா sundar c சொன்ன கதை ரஜினிக்கு பெருசாக உடன்பாடு இல்லை. தொடர்ந்து மூணு கதை சொன்னதுலேயும் ரஜினிக்கு பிடிக்கலன்னும் போது sundar c யும் ஒரு பெரிய டைரக்டர், பல படங்கள் வெற்றி படங்கள் கொடுத்தவர், அவருமே ஹர்ட் ஆகி சரி இந்த ப்ராஜெக்ட் வேணாம், இது வந்து பிரச்சனை பிரச்சனைக்கு உள்ளாயிடக்கூடாது, சிக்கிக்க கூடாது அப்படிங்கிறதுனால அவர் வெளில வந்துட்டார். இதுதான் உண்மை.
அதே மாதிரி சார், குஷ்புவை கேஸ்டிங் பண்ண சொல்லி சொன்னாங்க. ஸோ அதில் அவருக்கு sundar c க்கு உடன்பாடு இல்லை, அதனால இந்த படம் வந்து ஃபர்தராக மூவ் ஆகுறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
அதெல்லாம் காரணம் கிடையாது தம்பி. குஷ்பு நடிக்க சொன்னால் குஷ்பு நடிக்க மாட்டாங்களா? ஏன் நடிக்க மாட்டாங்க? குஷ்பு வந்து இன்னைக்கு பல படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பெரிய பிரபலமான நடிகையாக இருக்காங்க. ரஜினியோடய பார்த்தீங்கன்னா அண்ணாமலை படத்தில் நடிச்சிருக்காங்க.
அண்ணாத்த இப்போ ரீசெண்டாக அண்ணாத்த.
சூப்பர் ஹிட் சாங்கே இருந்திருக்கு. கொண்டையில் தாளம்பூ கூடையில் என்னப்பூ குஷ்பு, அந்த பாட்டில் ரெண்டு பேரும் ஆடி நடிச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு குஷ்பு அந்த படத்தில் நடிக்கிற ஒரு கதாபாத்திரம் இருந்தால் குஷ்பு நிச்சயமாக நடிப்பாங்க. அது இல்லை, அது இருந்தால் நடிப்பாங்க. ஸோ இதெல்லாம் எப்படின்னா ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும்ல. இது கேன்சல் ஆயிடுச்சுன்னும் போது என்ன காரணம் சொல்றதுன்னு சொல்லி எதோ சொல்கிறாங்க. அது தவிர்த்து இதுதான் உண்மையான காரணம்.
அது மட்டும் இல்லாமல் அவர் அந்த ட்வீட்டை வந்து உடனே டெலீட் பண்ணுறதுக்கான காரணம் என்ன சார்? ஒருவேளை ஒரு மனசு மாதிரி இல்லை இதை இப்போ நம்ம தெரியாமல் பதிவிட்டோன்ற காரணமா, இல்லை வந்து ஒரு ஐடியா இருக்கா அவருக்கு மறுபடியும் உள்ள வர்றதுக்காக, அதனால டெலீட் பண்ணிட்டாரா?
இல்லை இல்லை அது என்னன்னா தம்பி, ஒரு விஷயத்தை போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி பெரிய ஸ்டார்ஸ் ரெண்டு பேருமே பெரிய ஸ்டார்ஸு, அந்த படத்தை வேணான்னு சொல்லிட்டு வரும்போது வேற யாராவது ஃபோன் பண்ணி நெருங்கிய நண்பர்கள் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி வந்து ட்விட்டர் டெலீட் பண்ணுங்க, வேண்டாம், ஏன் நீங்கள் வந்து திடீர்னு இது பரவர பார்க்குறீங்க, சைலண்ட்டாக பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு அட்வைஸ் சொல்லியிருக்கலாம். இல்லை அவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்ச த வந்து அவசரப்பட்டு ட்வீட் போட்டுக்க வேணாமோன்னு யோசனைகள் இருந்திருக்கலாம். இல்லை மனைவி குஷ்பு வந்து கூப்பிட்டு ஏதாவது சொல்லியிருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஏதாவது நடந்திருக்கலாம், வேறு காரணங்கள்லாம் கிடையாது.
அதே மாதிரி சார், இப்போ ஒரு படம் துவக்க துவக்க வைக்கும் போது ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தான் வந்து இதை அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ அது இல்லை, இவர் இயக்குனர் இல்லை, இவர் வெளியில போறாருன்றதையும் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தான் சொல்லியிருக்கணும். ஆனால் இவரு கொஞ்சம் அதில் அவசரப்பட்டுட்டாரோ?
அப்படி அது அப்படி கிடையாது. அதாவது வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் வந்து sundar c இந்த ப்ராஜெக்டில் இல்லைன்னு சொன்னால் அது ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் வந்து sundar c யை நீக்கினதாக அர்த்தமாயிரும். இப்போ sundar c வந்து நான் இந்த ப்ராஜெக்ட்லேருந்து விலகிறேன்னு சொன்னால் அது வந்து கௌரவம், sundar c க்கு கௌரவமாக இருக்கும், அதுதான் சரி. அதனால் வந்து தேவையில்லாமல் சர்ச்சைகளை அது அடுத்தடுத்து இப்போ தொடர்ந்து தொடர வேணாங்கிற எண்ணத்தில், நல்ல எண்ணத்தில் தான் வந்து sundar c வந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு.
இதே மாதிரி சார், இப்போ இது படம் இவர் sundar c விலகுறாருன்ற விஷயத்த வந்து கமல் அவர்களிடம் வந்து தெரிவிச்சிருக்காரா, இல்லை தெரிவிச்சுட்டு தான் இதை பண்ணியிருக்காரா, இல்லை இது ரஜினிக்கும் கமலுக்கும் தெரியாமலே நடந்த ஒரு சம்பவமா?
இல்லை, ரெண்டு பேருக்குமே தெரியாமல்லாம் நடந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் கமலஹாசன் அப்படின்னும் போது நிச்சயமாக கமலோட கலந்து ஆலோசித்து பேசி தான் இதை வந்து முடிய அறிவிச்சிருப்பாரு. ஸோ தெரியாமல் அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை,
சார், இப்போ sundar c அவர்கள் ஒருவேளை இந்த படத்துக்குள்ள மறுபடியும் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா சார்?
எனக்கு தெரிஞ்சு அதுக்கான வாய்ப்பு இல்லை.
சார், ஒருவேளை அவர் வரலன்ற பட்சத்தில் வேற யார் இந்த படத்தை இயக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது? ஏன்னா இப்போ நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க, lokesh kanagaraj, கே எஸ் ரவிக்குமார், மற்றும் சில பேர்லாம் சொல்லிட்டு வராங்க, இவங்கெல்லாம் இயக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை இல்லை இந்த படத்தில் இனி யார் இயக்க போகிறாங்கிறது இம்மீடியட்டாக முடிவு பண்ணக்கூடிய விஷயம் இல்லை. இதில் வந்து பல பேர் பேர் அடிபடுது. ஒன்று வந்து கார்த்திக் சுப்புராஜ் சொல்கிறாங்க, வெங்கட் பிரபு சொல்கிறாங்க, மறுபடியும் கே எஸ் ரவிக்குமார் இருப்பாரா, மறுபடியும் பார்த்தீங்கன்னா சுரேஷ் கிருஷ்ணா இருப்பாரா, பி வாசுவா இருப்பாரா, அப்படின்லாம் பல விதமான யூகங்கள் வந்து இன்றைக்கி சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. ஸோ இந்த யூகங்களின் அடிப்படையில் நம்ம பதில் சொல்ல முடியாது. இந்த ப்ராஜெக்ட்டு, அதை ரஜினி ப்ராஜெக்டை ஹேண்டில் பண்ணுறதுக்கு அந்த குவாலிட்டியை உள்ள ஒரு இயக்குனர், அது யாருங்கிறத நிச்சயமாக அடுத்தவங்க பார்ப்பாங்க. அந்த இயக்குனர் சொல்கிற கதை மறுபடியும் ரஜினிக்கு பிடிக்கணும். அதுக்கப்புறம் அதனுடைய பட்ஜெட்டு, மற்ற விஷயங்கள் எல்லாமே அதுக்குள்ளே இருக்குது. இதெல்லாம் கலந்து ஆலோசித்து தான் ஒரு முடிவுக்கு வருவாங்க.
சார், ப்ரொடக்ஷன் ஹவுஸுமே இதுக்கு ஒரு மேஜரான ரீசன். இவர் வந்து வேல்ஸ் ப்ரொடக்ஷனில் இந்த படத்தை பண்ணலான்ற மாதிரி sundar c ஒரு ஐடியாவில் இருந்தார் அப்படின்லாம் ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்குல்ல சார். வேற ஏதாவது ப்ரொடக்ஷன் ஹவுஸ், அதாவது இவங்க ப்ரொடக்ஷன் பண்ணாமல் வேற ஏதாவது ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பண்ணியிருந்தா கூட அவர் அந்த இதை கண்டினியூ பண்ண வாய்ப்பு இருந்திருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயம்லாம்.
இல்லை, அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் உண்மையான தகவல் கிடையாது. இது ரஜினி வந்து கமலஹாசனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, ஒரு நண்பருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காண்டி தேதி கொடுத்துருக்காரு. அதனால் இதில் அந்த மாதிரி சர்ச்சைகள்லாம் கொண்டு வந்து பேசுகிறது சரியும் கிடையாது.
ஓகே சார். அப்போ வந்து ரஜினி அவர்கள் தான் வந்து ஃபர்ஸ்ட் இதை இனிஷியேட் பண்ணி கமல் நீங்கள் ஒரு படம் பண்ணுங்க அப்படின்றத வந்து ரஜினி தான் இனிஷியேட் பண்ணி கமலுக்காக கொடுத்துருக்காரு இல்லைங்களா சார்?
கமல் கேட்டுட்டதின் பேரில் ரஜினி ஒரு படம் பண்ணி கொடுக்குறாரு கமலஹாசனுக்கு. அதாவது நீ இந்த பேச்சுவார்த்தை இன்னைக்கு நேற்று நடக்கல, இந்த பேச்சுவார்த்தை ரெண்டு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்கான காலம் இப்போ தான் கணிஞ்சு வந்திருக்கு. ஸோ க க கமல் வந்து இப்போ கடன் சுமையில் வேற இருக்கிறதுனால இந்த நேரத்தில் வந்து ரஜினி வந்து கமலுக்கு அந்த தேதி கொடுத்தா கமலுக்கு அது உதவியாக இருக்கும், கடன் அடைக்கிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அதனால் இமீடியட்டாக கமலுக்கு படம் பண்ணி கொடுக்கலான்னு மற்ற தயாரிப்பு நிறுவனங்கள்லாம் கொஞ்சம் பின்னாடி தள்ளி வச்சுட்டு ரஜினி நண்பனுக்காண்டி இமீடியட்டாக வந்து படம் கொடுத்துருக்காரு ராஜ்கமல் ஃபிலிம்ஸுக்கு. அதுதான் வந்து காரணம்.
சார் நன்றி சார்.
நன்றி.